ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற இன்ப நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய வார்த்தைக்குள்ள நம்ம போறதுக்கு முன்னாடி என்னை பற்றி சில வார்த்தைகளை நான் சொல்ல விரும்புகிறேன். என்னுடைய பெயர் Isaiah Sunderaj. சோமங்கலம் பகுதியிலே நான் கர்த்தருடைய ஊழியத்தை நான் செஞ்சுட்டு வர்றேன். எனக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறதான இலக்கு என்னவென்றால், பிதாவையும் குமாரனையும் அறிவதே நித்திய ஜீவன். அவரை அறிகிற அறிவிலே வளர்ந்து நித்திய ஜீவனாகிய அவரை அனுபவித்து அவருடைய வார்த்தைகளை மக்களுக்குள்ளாக விதைப்பதுதான் தேவன் எனக்கு தந்திருக்கிறதான நோக்கமாய் இலக்காய் இருக்கிறது. ஏனென்றால் தேவ புத்திரர்கள் வெளிப்பட வேண்டும். தேவ புத்திரர்கள் வெளிப்படுவதற்காக தான் சர்வ சிருஷ்டிகளும் காத்து கொண்டிருக்கிறது, தவித்துக் கொண்டிருக்கிறது. தேவ புத்திரர்கள் வெளிப்படும் போதுதான் தேவனுடைய ராஜ்யம் இந்த பூமியிலே ஸ்தாபிக்கப்படும். சோ இந்த தேவனுடைய மகிமையுள்ள சிந்தையை அவரோடு இணைந்து உங்களுக்குள்ளாக விதைப்பதற்காக தான் இந்த ஊழியத்தை கர்த்தர் என் கையில தந்திருக்கிறார். தொடர்ந்து இந்த சேனல்ல ஆண்டவருடைய வார்த்தைகளை நாங்கள் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வோம். நிச்சயமாகவே எங்களோடு கூட இணைந்திருங்கள். கர்த்தருடைய வார்த்தையை பெற்றுக் கொள்ளுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இப்போ இன்றைய தியானத்திற்கு நாம் என்ன செய்ய போகிறோம்? யோவான் எழுதின சுவிசேஷத்திலிருந்து இன்றையிலிருந்து சில சத்தியங்களை நாம் கற்றுக்கொள்ள போகிறோம். யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. சோ இங்க வந்து ஒரு காரியத்தை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவது, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. வார்த்தை என்கிறதான ஒரு வார்த்தை இந்த வசனத்துல மூன்று முறை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஏன் ஆண்டவர் மூன்று முறை இங்கே வார்த்தை என்கிறதான தமது வார்த்தையை அவர் உயர்த்தி இருக்கிறார்? இந்த ஒரு கேள்வியை நம்ம கேட்கணும். அப்போ இந்த கேள்விக்கான பதில் நமக்கு தெரியணும் அப்படின்னா வார்த்தைனா என்ன?
இந்த வார்த்தைக்குள் மறைந்திருக்கிற விஷயங்கள் என்ன என்று நமக்கு தெரிஞ்சிருக்க வேணும். சோ ஆகையினாலே முகவுரையாக வார்த்தை என்றால் என்ன என்ற கேள்விக்கான பதிலை நாம் பெற்றுக்கொள்வோம். தமிழ்ல வார்த்தை, ஆங்கிலத்துல வேர்டு, எபிரேயத்துல தபார், கிரேக்க மொழியில லோகோஸ். அதாவது இந்த வார்த்தைய ஞானம் என்கிறதான ஒரு வார்த்தையோடு ஒப்பிட்டு லோகோஸ் என்று விளக்கி இருக்கிறாங்க. ஆனா இந்த வார்த்தைக்குள்ள இருக்கிற விஷயங்களை, வார்த்தைனா என்ன என்கிற ஒரு காரியத்தை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், எபிரேய மொழிக்குள்ள நீங்க போய் அதில் இருக்கிறதான விஷயங்களை ஆழமாய் அறிந்து கொள்ளும் போதுதான் வார்த்தைனா என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். வார்த்தை என்பதற்கு எபிரேய மொழியில தபார், மூன்று எபிரேய எழுத்துக்களை ஆண்டவர் இங்கே பயன்படுத்தி இருக்கிறார். தபார். நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதத்துல இருபத்தி ரெண்டு எழுத்துக்களை ஆண்டவர் எபிரேய எழுத்துக்களை பயன்படுத்தி அந்த சங்கீதத்தை எழுதியிருக்கிறார். அதுல நான்காவது எழுத்து த டாலட்ஸ், இரண்டாவது எழுத்து பேத், இருபதாவது எழுத்து ரேஷ். சோ இந்த மூன்று எழுத்துக்களையும் நாம் வலது புறத்திலிருந்து இடது பக்கமாக எழுதினா தபார் என்கிறதான ஒரு வார்த்தை வரும். எனக்கு அன்பானவர்களே, இதனுடைய பிக்சரை அப்படியே நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா, இதுல தேவன் தமது சிந்தையை, நம்மை பற்றினதான தம்முடைய சிந்தையை அவர் பதித்து வச்சிருக்கிறார். என்ன அப்படின்னா, ஆண்டவர் தம்மால் படைக்கப்பட்ட தம்முடைய ஜனத்தை வாசல் வழியாக அவருடைய வீட்டுக்குள் கொண்டு வந்து அவருடைய சிந்தையில் நம்மை பதித்து வைத்திருக்கிறார். மீண்டுமாக நான் சொல்லுகிறேன், தபார் என்றால் என்ன? இது நம்மை பற்றினதான தேவனுடைய நோக்கத்தை, சிந்தையை நமக்கு காண்பிக்கிறதா இருக்கிறது. அவரால் சிருஷ்டிக்கப்பட்ட தம்முடைய ஜனத்தை வாசல் வழியாக அவருடைய வீட்டுக்குள் அழைத்து கொண்டு வந்து அவருடைய சிந்தையில் பதித்து வைத்திருக்கிறார் என்பதாய் இந்த தபார் என்கிறதான எபிரேய பதம் சொல்லுகிறது.
எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, இதிலிருந்து நாம் பெற்றுக்கொள்ளுகிற செய்தி என்ன? நீங்களும் நானும் வேற எங்கேயும் இல்ல, அவருடைய சிந்தையில் இருக்கிறோம். அவருடைய மனசுல இப்பவும் நீங்களும் நானும் இருக்கிறோம் என்பதான ஒரு செய்தியை நாம் இப்பொழுது பெற்றிருக்கிறோம். எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் நான்காவது வசனத்துல தெளிவாய் நாம் பார்க்கிறோம். உலகங்கள் உண்டாக்கப்படுவதற்கு முன்பாகவே பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரனாகிய கிறிஸ்துவுக்குள்ளாக நம்மை தெரிந்து கொண்டார். அவர் அவரால படைக்கப்பட்ட நிறைய தூதர்கள் இருக்கிறாங்க, நட்சத்திரங்கள் இருக்குது, ஏகப்பட்ட சிருஷ்டிகள் இருக்குது. அவைகளுக்குள்ள அவர் நம்மளை தெரிந்து கொண்டிருக்கலாம். ஏன் அப்படி செய்யல ஆண்டவர்? அவருடைய எல்லா படைப்புகளை காட்டிலும் நீங்களும் நானும் விசேஷித்தவர்களாய் இருக்கிறோம். ஆகையினாலதான் அவருடைய குமாரனுக்குள் உங்களையும் என்னையும் அவர் தெரிந்து கொண்டார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, வசனம் தெளிவாய் சொல்லுகிறது. இந்த ஆறு நாள் சிருஷ்டிப்புகளை நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா, ஆதியாகமம் முதலாம் அதிகாரத்துல ஒவ்வொரு படைப்பையும் அதினதின் சாயலின்படிதான் படைக்கிறாரு. ஒவ்வொரு படைப்புக்கும் ஒவ்வொரு சாயலை கொடுத்திருக்கிறாரு. ஆனா மனுஷனுக்கு அவருடைய சாயலை கொடுத்து அவர் என்ன செய்திருக்கிறார்? அவருடைய ரூபமாக மனிதனை படைத்திருக்கிறார். ஏன் தெரியுமா? நம்முடைய தேவன் உறவின் தேவன். ஆகையினாலதான் அவருடைய சிந்தைய திரும்ப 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 இந்த ஒன்றாவது வசனத்துல ஆண்டவர் பயன்படுத்தி இருக்கிறார். மறுபடியுமாக இந்த வசனத்தை நான் உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. வார்த்தை, வார்த்தை, வார்த்தை. ஏன் அவர் திரும்ப திரும்ப இந்த வசனத்துல சொல்றாருன்னா, நான் உன்னை ஏன் சிந்தைக்குள்ள வச்சிருக்கிறேன், நான் உன்னை ஏன் சிந்தைக்குள்ள வச்சிருக்கிறேன், நான் உன்னை ஏன் நினைவுல வச்சிருக்கிறேன். என் நினைவை விட்டு ஒரு நாளும் ஒருவனும் உன்னை பிரிக்க முடியாது, எடுக்க முடியாது என்கிறதை அவர் உறுதிப்படுத்திக் கொண்டே இருக்கிறார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, எனக்கு யாருமே இல்லை, நான் எல்லாராலும் கைவிடப்பட்ட நிலையில இருக்கிறேன், நான் நேசிக்கப்படத்தக்கவன் அல்ல, நான் எதையும் செய்வதற்கு தகுதியற்றவன். சமுதாயம் விரும்புகிற அழகு, அறிவு, திறன் எதுவுமே எனக்கு இல்லை.
என்னுடைய குடும்பம் என்னை வித்தியாசமானவனாய் வித்தியாசமானவளாய் பார்க்கிறது. நான் மிகவும் எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டவனாய் புறக்கணிக்கப்பட்டவளாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறாயா? ஆண்டவர் சொல்றாரு, இல்ல இல்ல, அது எல்லாமே பொய். நீ நம்புகிற அத்தனையும் பொய்கள். பொய்யான ஒரு சூழ்நிலைகளை சாத்தான் உருவாக்கி என்னை தவறாய் புரிந்து கொள்ள செய்திருக்கிறான். மகனே, மகனே, நானே உனக்கு வாசல், நானே நீ தங்கும் வீடாய் இருக்கிறேன். எனக்குள்ளாக உன்னை கொண்டு வந்து என் சிந்தையில நான் உன்னை பதிச்சு வச்சிருக்கிறேன் சொல்றார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, இந்த வார்த்தைகள் நிச்சயமாகவே உங்களை தைரியப்படுத்தும், உங்களை தேற்றும், உங்களை மறுரூபப்படுத்தும். தேவனிடத்தில் நிச்சயமாகவே உங்களை கிட்டி சேர்க்கும் என்பதை நான் ஆணித்தரமாய் ஆழமாய் சொல்லிக் கொள்கிறேன். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, இரண்டாவது வசனத்துல அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, ஒன்றாவது வசனத்துல வார்த்தை என்கிறதான வார்த்தை மூன்று முறை சொல்லப்பட்டிருக்கு. ஒன்னு ரெண்டு வசனங்கள்ல பார்க்கும் பொழுது தேவன் என்கிறதான வார்த்தை எத்தனை முறை வருது? நான் மீண்டுமாய் படிக்கிறேன். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். இந்த இடத்துல தேவன் என்கிற வார்த்தையும் மூன்று முறை வந்திருக்கு. ஏன் மூணு முறை ஏலோஹீம் என்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்தி இருக்கிறாரு? வார்த்தை என்கிறதான வார்த்தையை ஏன் மூன்று முறை பயன்படுத்தி இருக்கிறாரு? இந்த கேள்விக்கான பதில அடுத்த தொடரிலே நாம் சிந்தித்து தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை நாம் கற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, உம்முடைய சிந்தையிலே நீர் எங்களை வைத்திருக்கிறபடியினால் உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. தொடர்ந்து நீர் எங்களை நடத்தும் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கையிலே உம்மை அறிகிற அறிவு எங்களுக்கு ஜீவனாக எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.